ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து எவ்வளோ ஒரு மஞ்சள் கரையாக இருந்தாலும் சரிங்க, உங்கள் பற்களில் இருக்கிற நாள்பட்ட கரைகளை பத்து நிமிஷத்தில் வந்து பளிச்சுன்னு உங்கள் பல்லை வந்து பால் மாதிரி ஆக்குற ஒரு ஹோம் ரெமெடி தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இதை வந்து நீங்கள் பற்களில் தேய்க்கிறப்ப கரைகள்லாம் வந்து அப்படியே உறிஞ்சு நல்லா உங்கள் பல் வந்து பள பளன்னு ஆயிரும். நான் ஏற்கனவே உங்களுக்கு வந்து நிறையா அந்த பற்களோட கரைகள் வந்து போட்டிருக்கேன் பாருங்கள். அதே மாதிரி இது வந்து லைவ் ரிசல்ட்டாக எப்படி ரிசல்ட் கொடுக்குது அப்படின்ட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பற்கள் வந்து தம்ப்லைனில் பார்த்துருப்பீங்க, அந்த அளவுக்கு இருக்கிற அந்த மஞ்சள் கரையை கூட இது வந்து டோட்டலாக எடுத்துரும். இது ஒரு சூப்பரான எஃபெக்டான ஒரு பேஸ்ட்டு தான் இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு செஞ்சுருக்கோம். இப்போ இது எப்படி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு இப்போ பார்த்துடலாமா? வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தம்ப்லைன் பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு அந்த மஞ்சள் கரை இருக்குது அப்படின்ட்டு. பற்களில் நிறையா பேர்த்துக்கு ஒரு பாதி பர்சன்டேஜ் பார்த்திங்கன்னா பல் வந்து கரை இல்லாமல் இருக்காதுங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ஹோம் ரெமெடி தான். கிராமத்திலோட ஒரு பாட்டி வைத்தியம்னு கூட சொல்லலாம். நம்ம முன்னோர்கள் வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு ஹோம் ரெமெடி தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிறோம். இதை வந்து நீங்கள் தேய்ச்ச செகண்ட்லேயே எவ்வளவு கரையாக இருந்தாலும் நல்லா பளிச்சுன்னு வந்து ஆயிரும். அதுக்கு வந்து ஒரு சின்னதாக நல்லா பழுத்த பழமாக ஒரு தக்காளி எடுத்துக்கோங்க. அதோட சாறு மட்டும் நம்மளுக்கு எடுத்தால் போதும். அதனால் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அந்த சாறு கிடைக்கும் நம்மளுக்கு. நம்ம சும்மா பற்களுக்கு அளவாக எடுக்கிறதுனால சும்மா ஒரு அரை டீஸ்பூன் இருந்தால் கூட ஓகே தான். நம்மளுக்கு அந்த விதைகள் இல்லாமல் அந்த சாறு கிடைச்சா போதும். குட்டி தக்காளியாக எடுத்திருக்கேன் நான். நல்லா கெட்டியாக திக்காக அந்த ஒரு அரை டீஸ்பூன் வந்து நம்மளுக்கு பேஸ்ட்டாக கிடைக்கும். அவ்வளோதாங்க. சூப்பராக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தக்காளி பேஸ்ட் வந்து நம்ம எடுத்தாச்சு. அடுத்ததாக லெமன் வந்து கட் பண்ணிக்கலாம். அதே அளவுக்கு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இந்த லெமன் ஜூஸையும் நம்ம எடுத்துக்கலாம். இதை அப்படியே வந்து பிழிஞ்சு விட்டுருங்க, விதைகள் இல்லாமல் பார்த்துக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால்வாசி தான் கட் பண்ணியிருக்கேன். அரை பழமெல்லாம் நீங்கள் எடுக்க தேவையில்லை, அளவாக எடுத்திங்கன்னா போதும். கரெக்டாக அந்த தக்காளி ஜூஸும் லெமன் ஜூஸும் ஆவரேஜாக இருக்கிற அளவுக்கு நீங்கள் பார்த்துக்கோங்க. ரெண்டும் சேர்ந்து ஒரு ஒரு டீஸ்பூன் ஒன்றரை டீஸ்பூன் வர அளவுக்கு இருந்தால் ஓகே. இப்போது நம்ம பிழிஞ்சாச்சு. இது ரெண்டையும் நல்லா இந்த ஜூஸை நல்லா கலந்துக்கோங்க.
இது கூட நம்ம முக்கியமாக சேர்க்கக்கூடிய ஒரு பொருள் வந்து பார்த்திங்க அப்படின்னா baking soda. Baking soda maximum கரைகளுக்கு ரொம்ப ஒரு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு பொருள். அதிகமாக சேர்க்கக்கூடாது, ரொம்பவுமே கம்மியாக சேர்த்துக்கணும். ஒரு பாருங்கள், ஒரு சிட்டிகை இந்த ஸ்பூனில் போட்டு காமிக்கிற பாருங்கள், இந்த அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும். இப்போ இதில் சேர்க்குறப்ப நல்லா நுர பொங்கி வரும். லெமனில் நம்ம சேர்க்குறப்ப இங்கே பாருங்கள் எப்படி பொங்கி வருதுன்னு. இப்போ இதையும் நல்லா சேர்த்து கலந்துட்டு சால்ட் உப்பு வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த உப்பில் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நீங்கள் வந்து போடுறப்போ உங்களுக்கு வந்து அந்த பல் கூச்சமெல்லாம் வந்து இருக்காது. பாருங்கள், ஒரு ரெண்டு சிட்டிகை வந்து சால்ட் உப்பு. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா நல்லா நுர பொங்கி பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இது நூறு பர்சன்ட் வந்து நல்லா எஃபெக்டிவாக எவ்வளவு கரை இருந்தாலும் நல்லா நீக்கிருங்க. நீங்கள் இந்த உப்பு போடுறதுனால அந்த பற்களில் இருக்கிற கிருமிகள்லாம் இருக்குது இல்லையா, அந்த கிருமிகள்லாம் வந்து வெளியே வந்துடும். சொத்தப்பல் இருந்தால் கிளியர் பண்ணி கொடுக்கும். அந்த புழுக்களெல்லாம் வந்து வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் வாய் துர்நாற்றம் அதிகமாக வீசிகிட்டே இருக்கும் சில பேர்த்துக்கு. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இது வந்து நல்லாவே ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். கரையை தேய்ச்ச செகண்டில் நல்லா வந்து உங்களுக்கு எடுத்து கொடுக்கும். இப்போ இது நல்லா இதை கலந்து விட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது நம்ம அப்படியே வந்து நம்ம ப்ரஷ்ஷில் எடுத்து துலக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி கையில் கூட நீங்கள் தொட்டு துலக்கலாம். நிறையா பேர்த்துக்கு இந்த கையில் வந்து தொட்டு துலக்க முடியலை அப்படின்னா இது கூட நீங்கள் என்ன பண்ணலான்னா, நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுறீங்க இல்லையா பேஸ்ட்டு, நான் வந்து இந்த டாபர் யூஸ் பண்ணுறதுனால நான் இந்த பேஸ்ட் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். நீங்கள் கோல்கேட் யூஸ் பண்ணால் நீங்கள் அதை போட்டுக்கோங்க. உங்களுக்கு எது எந்த இது நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுறீங்களோ அந்த பேஸ்ட் வந்து இதில் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா ப்ரஷ்ஷில் டிக் பண்ணிவிட்டு அந்த கரைகள் இருக்கிற இடத்துல கரெக்டாக வந்து நீங்கள் தேய்க்கணும். இப்போ இது நல்லா அந்த பேஸ்ட்டோட மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த மாதிரி கரைகள் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு நாளைக்கு வந்து மூணு டைம் வந்து பல்ல விளக்குங்க. காலையில் ஒரு டைம் விளக்கிட்டு, அதுக்கப்புறம் மதியம் ஒரு டைம் விளக்கிட்டு, மறுபடியும் நைட்டு தூங்க போகிறப்ப ஒரு டைம் வந்து விளக்குனீங்க அப்படின்னா ரெண்டே நாள் தாங்க அந்த எவ்வளோ பெரிய கரை இருந்தாலும் எடுத்துருங்க. பார்த்தீங்களா, பேஸ்ட் போட்டதுக்கப்புறம் அது எல்லாம் சேர்ந்ததுக்கப்புறம் நல்ல ஒரு சூப்பரான க்ரீம் மாதிரி ஆயிடுச்சு நம்மளுக்கு. அவ்வளோதான். ஏன்னா நம்ம போட்டிருக்கிற பொருள் எல்லாமே ரொம்பவுமே எஃபெக்டான ஒரு பொருள். அதனால் அந்த ஈர்கள் வீக்கம், அந்த ரத்த கசிவு, அடிக்கடி எங்களுக்கு வந்து ஈர் வந்து பெருத்துக்குதுக்கா, ஒரு மாதிரி வீக்கமாயிருதுக்கா அப்படின்லாம் சொல்கிறீங்க. அந்த மாதிரி இருக்கிறதுக்கு இது நல்ல ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த டாபர் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே இதில் புதினா வேப்பிலை இதில் இருக்கிறனால இதுலேயும் கொஞ்சம் காரம் எஃபெக்டாக இருக்கும். இது சொத்த பல்லுக்கு ரொம்பவுமே நல்லாயிருக்கும். ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த பேஸ்ட்டை கூட நீங்கள் இதை கண்டிப்பாக இதில் சேர்த்துக்கோங்க, இன்னுமே நல்லா ரிசல்ட் கொடுக்கும். இப்போ இதை வந்து நம்ம டிக் பண்ணியாச்சு இல்லையா, இதை நம்ம இப்போ எப்படி நம்ம பல்லில் நம்ம தேய்ச்சி காட்ட போகிறோம், எப்படி விளக்குறோம் அப்படின்ட்டு பார்க்கலாம். இது நிறையா பேர்த்துக்கு கரைகள் வந்து முன்னாடி பல்லு இருக்கும், அப்படி இல்லைன்னா சொத்த பல்லு மாதிரி அந்த கடவா பல்லு இருக்கும், அப்படி இல்லைன்னா பல்லு உள்ளே இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க இதை கரெக்டாக வந்து ஒன்று இந்த மாதிரி கையில் எடுத்து நீங்கள் விளக்கலாம். சப்போஸ் அப்படி கையில் விளக்கல எங்களுக்கு ப்ரஷ் தான்னா கண்டிப்பாக ப்ரஷ்ஷை வச்சு நல்லா தேய்க்கணும். இப்போ இது எப்படி பேஸ்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த டீ குடிக்கிறதுனால, இந்த பீடி குடிக்கிறதுனால, புகையில போடுறவங்க, அதிகமாக இந்த சாக்லேட்டு இனிப்பு சாப்பிட்ற அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா இந்த முன்னாடி வந்து அதிகமாக மஞ்சளாக இருக்கும். அதிகமாக டீ காப்பி சாப்பிட்றவங்களுக்கும் அதிகமாக மஞ்சள் இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறப்ப என்ன பண்ணால் நீங்கள் கையில் வந்து வாரத்தில் ஒரு டைமாவது இந்த பல்பொடியெல்லாம் இருக்குது, சாம்பல் அந்த மாதிரி அந்த பல்பொடி அந்த மாதிரி வகையை வந்து வாரத்தில் ஒரு நாளாவது நீங்கள் எப்படி ப்ரெஷ் பண்ணாலும் பரவாயில்ல, ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா விரலால் தொட்டுட்டு விரல்களை நல்லா வந்து அந்த சாம்பல்லையோ இல்லை பல்பொடியிலையோ ப்ரெஸ் பண்ணி விட்டிங்க அப்படின்னா அது டோட்டலாக வந்து அந்த கரைகள் வந்துடும். இப்போ நம்ம ப்ரெஷ்ஷில் டிக் பண்ணுறப்போ இந்த சைடெல்லாம் யாருமே உள்ளே வச்சு நம்ம டிக் பண்ணுறதே கிடையாது. அந்த மாதிரி ப்ரெஷ் பண்ணிங்கன்னா தான் கரைகள் வந்து பிடிக்காது. இப்போ இதை எப்படி நம்ம பேஸ்ட் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாமா? இந்த மாதிரி வந்து ப்ரெஷ் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டே பாருங்கள், கொஞ்சமாக இந்த மாதிரி தொட்டுக்கோங்க. இப்போ கரைகள் இருக்கிற பக்கம்தான் தேய்க்கணுமானா அப்படியெல்லாம் கிடையாது. இப்போ சொத்தப்பல் உங்களுக்கு அதிகமாக இருக்குன்னா அந்த சொத்தப்பல் அப்படியே வச்சு லைட்டாக இப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா அந்த புழுக்கள் பூச்சிகள் எல்லாம் வெளியே வந்துடும். இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்துகிட்டு இப்போது நான் எப்படியெல்லாம் விளக்குறேன்னு மட்டும் பாருங்கள். அந்த மாதிரி விளக்கிட்டு தான் நீங்கள் வந்து வாய் கொப்பளிக்கணும். எப்படி இப்படி இப்படின்னு விளக்குனீங்கன்னா அது போகாது. இப்போ நான் ப்ரெஷ் பண்ணுற பாருங்க, அதே மாதிரி நீங்களும் பண்ணுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக இதில் தொட்டுக்கோங்க. கரை இருக்கிற இடத்துல ரொம்ப மெதுவாக பண்ணுங்கள், ரொம்ப போட்டு தேய்க்கணும்ல, மெதுவாக பண்ணுங்கள்.
இப்போ பாருங்கள், நான் ப்ரெஸ் பண்ணிட்டேன். இப்போ நல்லாவே நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சு. இது வந்து என்னென்னா, நிறையா பேர் இது எதுக்காக நான் பண்ணி காமிக்கிறேன், அக்கா கூசும்க்கா, இந்த லெமன்லாம் போட்டு நாங்கள் தேய்ச்சோம்னா பல்லு கூசாதான்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக கூசாது. நம்ம இதில் உப்பு சேர்த்துக்கிறனால கண்டிப்பாக கூசாதுங்க. நம்ம தக்காளியும் சேர்த்துக்கிறனால அந்த ஈர்களுக்கெல்லாம் ரொம்பவுமே அந்த நிறையா பேர்த்துக்கு அந்த ரத்த கசிவு மாதிரி வரும், எகிறு வந்து வீக்கமாயிரும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து இது சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். பேக்கிங் சோடா நம்ம போட்டுக்கிறதுனால அந்த கரைகளை டோட்டலாக எடுத்து கொடுத்துருவோம். எலுமிச்சம்பழம் கரைகளை நீக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு பொருள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வாய் வந்து துர்நாற்றம் அடிக்குது அப்படின்னா இதை நீங்கள் விளக்கிட்டு பண்ணுறப்ப உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். அந்தளவுக்கு ஒரு துர்நாற்றம் அடிக்காமல் ரொம்ப சூப்பராக ஒரு வாசனையாக இருக்கும். இப்போது இதை நம்ம கழுவிட்டு வந்துட்டு பற்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? ஒரு சொத்த பல்லு கூட வராது. இந்த மாதிரி நீங்கள் வந்து தேய்ச்சிட்டு வர்றப்போ அந்த இப்போ அந்த வாய் வந்து நம்மளுக்கு எப்படி இருக்குது தெரியுமா? அந்த எலுமிச்சை பழமெல்லாம் உள்ளே போடுறதுனால ஒரு வாசனை மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்குது. அந்த வழுவழுப்பு இருக்காது. அந்த உமிழ்நீர் வந்து சுரக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அது சுரக்காது. அப்புறம் நிறையா பேருக்கு இந்த ஈர்கள்லாம் வந்து வீக்கமாக இருக்கும், அந்த மாதிரியெல்லாம் இருக்காது. இது வந்து உங்களுக்கு முடியலை அப்படின்னா இன்னொரு இது வந்து பாருங்கள், நம்ம அந்த சொத்தப்பல் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி கொஞ்சம் கையில் எடுத்துகிட்டு இப்படி வந்து வச்சுருங்க. ஒரு மூணு நிமிஷம் வச்சிங்கன்னா போதும். இந்த புளிப்பு தன்மை அந்த பேக்கிங் சோடா உள்ளே இறங்குறப்போ அந்த புழுக்கள் எல்லாம் வெளியே வந்து பல்வலி வந்து உங்களுக்கு சூப்பராக குணமாகும். ரெண்டு ஆப்ஷனுமே இது சரியாகும். கரெக்டாக வந்து அந்த காது க்ளீன் பண்ணுறோம் இல்லையா, அந்த பஞ்சு வச்சு நீங்கள் டிக் பண்ணி விட்டுருங்க. மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் உப்பு தண்ணியில் நல்லா வாயை கொப்பளிச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு தொடர்ந்து பண்ணுனீங்க அப்படின்னா அந்த சொத்த பல்லே வந்து உங்களுக்கு சூப்பராக கிளியர் ஆயிரும். செம்மையாக ரிசல்ட்டும் கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் பேஸ்ட்டு பண்ண மாதிரி இப்போ கையில் கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்படி வச்சு இப்படியும் நீங்கள் தேய்ச்சி விடலாம். ப்ரெஷ் இல்லைன்னா என்னக்கா பண்ணுறீங்கன்னு கூட கமெண்ட் பண்ணுறீங்க. அதனால தான் கையில் ரொம்பவுமே நல்லது. நம்ம அந்த சந்தெல்லாம் வந்து இடுக்குகளை நல்லா வச்சு விரலால் தேய்க்கலாம். நல்லா அப்படி தேய்ச்சி விட்டுட்டு நல்லா வந்து பார்த்திங்க அப்படின்னா உப்பு தண்ணி கொஞ்சம் வெது வெதுன்னு கல்லுப்பு போட்டு தண்ணி வச்சுக்கோங்க. நல்லா வாயை கொப்பளிச்சுட்டு சாதாரண தண்ணியில் கொப்பளிச்சுட்டு அதுக்கப்புறம் உப்பு தண்ணியில் ரெண்டு தடவை கொப்பளிச்சிங்க அப்படின்னா உங்கள் வாயில் இருக்கிற துர்நாற்றம் எல்லாம் போயிட்டு வாயே வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா எப்போவுமே உங்கள் பற்களும் சரி, உள்ளே நம்ம இருக்கிற அந்த வாய்க்குள்ளே இருக்கிற அந்த துர்நாற்றங்கள், ஈறுகள் எல்லாத்துக்கும் ஒரு சேஃப்டி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். பாய். உங்களுக்கும் இந்த மாதிரி பால் மாதிரி பல் வேணும் அப்படின்னா இந்த ரெமடியை கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாய்.